சற்று முன் பொய் சொல்லி ஏமாற்றிய modi, வெளிவந்த ஆதாரங்களால் பரபரப்பு, கொந்தளித்த பொதுமக்கள். அதாவது இந்தியாவின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய பிரதமர் நரேந்திர modi செங்கோட்டையில் கொடியேற்றிவிட்டு உரையாற்றினார். அந்த உரையில் இந்தியா வலிமையுடன் வளர்ந்து வருகிறது. தாய்நாட்டை போற்றுவதில் நாம் எல்லோரும் ஒன்றுபட்டிருக்கிறோம். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர்களுக்கு வணக்கம். அரசியலமைப்பு நமது வழிகாட்டும் சக்தி. இயற்கை நம்மை சோதிக்கிறது. எனது நிலம் தாகமாக இருக்கும்போது எதிரிகளின் மண்ணுக்கு நீர்ப்பாசனம் செய்ய சிந்து நீர் பயன்படுத்தப்பட்டது. இப்போது இந்தியாவும் அதன் விவசாயிகளுக்கு அதற்கு சொந்தமான தண்ணீரில் உரிமைகளை பெறுவார்கள். பொருளாதார சுயநலம் அதிகரித்து வருகிறது. நாம் நமது சொந்த பாதையை வகுக்க வேண்டும். தேவையற்ற இணக்கங்கள் நாம் களைந்துள்ளோம். வருமான வரி உட்பட மக்களின் நலனை அடிப்படையாக கொண்ட சீர்திருத்தங்களை நாங்கள் கொண்டு வந்தோம். இந்த சீர்திருத்தங்கள் பொருளாதார அரங்கிற்கு அப்பாற்பட்டவை. ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தால் வரிச்சுமையை குறைத்துள்ளோம். தீபாவளிக்குள் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்கள். அத்தியாவசிய பொருட்களின் விலையில் விரைவில் பெரிய குறைவு இருக்கும். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா மாறும் பாதையில் உள்ளது. நமது பெரிய பொருளாதார குறிகாட்டிகள் மிகவும் வலுவாக உள்ளன. மதிப்பீட்டு நிறுவனங்கள் இந்தியா மீது நம்பிக்கையுடன் உள்ளன என உரையாற்றினார். பிரதமர் modiயின் உரை குறித்து சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம் தன் எக்ஸ் பக்கத்தில், ஒவ்வொரு சுதந்திர தின விழாவின் போதும் வாயால் வடை சுட்டு மக்களை ஏமாற்றுவதை வழக்கமாக கொண்டுள்ள பிரதமர் modi இந்த முறை நூத்தி மூன்று நிமிடங்கள் பேசி அதிக வடைகளை சுட்டு சாதனை படைத்துள்ளார். வஞ்சனை செய்வாரடி கிளியே வாய் சொல்லில் வீரடி என்ற பாரதியின் வரிகள் இவருக்குத்தான் சால பொருந்தும் என குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வரும்போதெல்லாம் modi பொய் பேசுகிறார், மக்களை ஏமாற்றுகிறார் என்பதற்கு உதாரணமாக தான் அவர் முழுமையாக செயல்பட்டு வருகிறார். வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் மக்கள் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனால் வழி தெரியாமல் இருந்த உண்மைகள் கூட தற்போது வெளிவந்து விட்டது என்று பொதுமக்களே modiக்கு கடும் கண்டனங்களை தெரிவித்து உடனடியாக அவர் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து வருகின்றனர். இந்த தகவல் பிரதமர் modi அவர்களே பேரதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் சற்று பதற்றத்தையே கொடுத்து வருகிறது. செங்கோட்டையில் சுதந்திர தின விழா உரையாடலை கேட்ட ராகுல் காந்தி, பிரதமர் modi அவர்கள் ஜிஎஸ்டி வரி என்கிற பேரில் ஏழைகளின் வயிற்றில் அடிப்பதை வேடிக்கையாக கொண்டிருக்கிறார்கள் என்று கூறினார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.